எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது என்னன்னா, இலவச விவசாய மின் இணைப்பு இது வரைக்கும் எவ்வளவு மின் இணைப்பு கொடுத்துருக்காங்க, இந்த வருடம் எவ்வளவு மின் இணைப்பு கொடுக்க போறாங்க அப்படிங்கிற தகவலோட சேர்த்து புதிதாக நம்ம சேனல்ல பாக்குறவங்களுக்கு இலவச விவசாய மின் இணைப்பு என்ன அப்படிங்கிறதையும் தெளிவா விளக்க போறேன். ஸோ இந்த மாதிரி சேனல் இருக்கிறத உங்க நண்பர்களுக்கு நீங்க ஷேர் பண்ணி விஷயத்த சொன்னீங்கன்னா தான் அவங்களுக்கு பயனுள்ள வகையில இருக்கும். ஏதோ ஒரு வகையில நீங்க செய்யற உதவியா இருக்கும். அதனால உங்க நண்பர்களுக்கு இந்த சேனல் இருக்கிறத இந்த வீடியோட லிங்கை நீங்க ஷேர் பண்ணி விடுங்க, அதுவே பெரிய விஷயமா இருக்கும். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். என்ன அப்படின்னா, இலவச விவசாய மின் இணைப்பை பொறுத்த மட்டும் ஆரம்பத்துல இருந்து புதுசா பாக்குறவங்களுக்காக சொல்லிடுறேன். 50 சென்ட் நிலம் வச்சிருக்கிற எந்த விவசாயி ஆனாலும் தமிழ்நாட்டுல நீங்க இலவச விவசாய மின் இணைப்பு வைக்கலாம். 50 சென்ட் அல்லது 20.5 ஏர்ஸ் அப்படிங்கிறது தான் வந்து குறைந்தபட்ச கணக்கு. ஸோ இது வச்சிருக்கிற யார் வேணாலும் விண்ணப்பிக்கலாம். இதுல வந்து என்னென்ன திட்டங்கள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாதாரண திட்டம் அது வந்து 31/3/2013 வரைக்கும் தயார் நிலை, 31/13/2013 வரைக்கும் நோட்டீஸ் கொடுத்து தயார் நிலை பதிவேட்டில் உள்ளவங்களுக்கு சீனியாரிட்டி பிரகாரம் மின் இணைப்பு கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு இருக்கிறது சுயநிதி திட்டம் 10,000, 25,000, 50,000. இந்த திட்டத்தை பொறுத்த மட்டும் 31/3/2018 வரைக்கும் நோட்டீஸ் கொடுத்துட்டு பரவலாக பெருவாரியான மாவட்டங்கள்ல வந்து மின் இணைப்பு கொடுக்கறதுக்கு அவங்க பணம் கட்டி மின் இணைப்பும் கொடுத்துட்டாங்க. மற்றவர்கள் சீனியாரிட்டி லிஸ்ட்ல அதே மாதிரி இருக்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டு பார்த்தோம்னா ஜிஓ 350 திட்டம். இந்த ஜிஓ 350 திட்டத்தை பொறுத்த மட்டும் ஒரு வருடத்திற்கு 350 நபர்களுக்கு மின் இணைப்பு கொடுக்கப்படும். அதுவும் வந்து சீனியாரிட்டி பிரகாரம் பதிவு பண்ணவங்களுக்கு எல்லாமே கொடுத்துட்டாங்க. அதுவும் கிட்டத்தட்ட 2020-22 வரைக்குமே பதிவு பண்ணவங்களுக்கு எல்லாருக்குமே மின் இணைப்பு வந்து கிடைக்கிறதுக்கான வழிவகை வந்து செஞ்சுட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமேட்டு இருக்கிறது தாட்கோ திட்டம். தாட்கோ திட்டத்தை பொறுத்த மட்டும் 90% மானியம் வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. நீங்க வந்து ஒரு 10% ஒரு 10,000 அமௌண்ட் நினைக்கிறேன். அந்த 10,000 அமௌண்ட் மட்டும் நீங்க தாட்கோ கட்டுற மாதிரி இருக்கும். மிச்ச அமௌண்ட் மானியமாக உங்களுக்கு வந்து தாட்கோ நிறுவனம் வந்து மின் வாரியத்துக்கு செலுத்திடுவாங்க. ஸோ இதுபடி மின் இணைப்பு கொடுத்துருக்குறாங்க. 2018 to 20க்குள்ள அதுவும் கிட்டத்தட்ட நெருக்கிட்டாங்க. ஸோ அதுக்கு அப்புறமேட்டுக்கு இருக்கிறது வந்து தட்கல் திட்டம். தட்கல் திட்டத்தை பொறுத்த மட்டும் 2022-23 வரைக்கும் பதிஞ்சு தயார் நிலை பதிவேட்டில் தயாரா இருக்கிற அனைவருக்கும் வந்து மின் இணைப்பு கொடுக்கப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லி தகவல் சொல்லுது. என்ன அப்படின்னா வந்து 2023-24க்கான பினான்சியல் இயருக்கு பதிவு பண்ணவங்களுக்கு இனிமேட்டுக்கு தளவாட பொருட்கள் கொடுக்கப்பட்டிருக்குது. மின் இணைப்புக்கான அறிவிப்பாணைகளும் வர இருக்கிறது. அது வந்து ஏப்ரல் மாதம் வந்து மின் இணைப்பு கொடுக்கறதுக்கான அறிவிப்புகள் வந்து சட்டசபையில மினிஸ்டர் சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து ஜிஓவாக கன்வெர்ட் ஆகி ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு வந்துடும். ஸோ நிறைய பேர் நம்ம நண்பர்களே கேட்கறது எப்படின்னா, நம்ம வீடியோ பார்த்த உடனே கீழே நேராக வந்து கமெண்ட் பண்றது என்னன்னா, இந்த தேதியில பதிஞ்சிருக்கேன், எனக்கு எப்போ மின் இணைப்பு வரும் அப்படின்னு சொல்லி கேட்கறீங்க. வீடியோ நீங்க முழுமையா பார்த்தீங்கன்னா அவ்வளவு தூரம் கேட்கவே மாட்டீங்க. ஃபுல் வீடியோ எப்பவுமே பாருங்க. உங்களுக்கான பதில்கள் வந்து நான் அந்த வீடியோடைய எல்லா இடத்துலயுமே சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறேன். ஸோ அரசுகிட்ட இருந்து அபிஷியலா நமக்கு அடுத்த அறிவிப்பு வரும்பொழுதுதான் மின் இணைப்பு கொடுக்கறத பத்தி நான் தகவல் சொல்ல முடியும். ஸோ மின் இணைப்பு கொடுக்கறதுக்கான கால அளவு எப்படி நிர்ணயிக்கிறாங்க, ஏன் காலம் ஆகுது அப்படிங்கிற விஷயத்தை இப்போ ஷேர் பண்ணுவோம். மின் இணைப்பு கொடுக்கறதுக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து இத்தனாயிரம் கட் ஆஃப்னு கொடுக்கறது வந்து சீனியாரிட்டி பிரகாரம் எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படிங்கறதுனாலதான், ஒருத்தருக்கு முன்னாடி ஒருத்தருக்கு பின்னாடி அப்படி வந்துடக்கூடாது, அதனால சீனியாரிட்டி பிரகாரம் போகணும் அப்படிங்கறதுனாலதான். இப்போ மின் இணைப்பு கொடுக்கறதுக்கான ஒரு ஆகும் செலவு அரசு தரப்புல இப்ப இலவச விவசாய மின் இணைப்புன்னு சொல்லியாச்சு. அரசுக்கு இதுல என்ன செலவாகுது அப்படின்னு பார்த்தோம்னா, சாதாரணமா ஒரு மீட்டர் மட்டும் வச்சு கொடுக்குறாங்க, எந்த கம்பம் பக்கத்துல இருக்குது, ஒயர் வருது, லோடு இருக்குது, எல்லாமே இருக்குது அப்படின்னா 10,000 தான் அதிகபட்சம் அரசுக்கு செலவாகுது. அதே ஒரு கம்பம் போடணும், ரெண்டு கம்பம் போடணும்னா குறைந்தபட்சம் 50,000த்துல இருந்து அதிகபட்சம் கம்பத்தை பொறுத்து எவ்வளவு செலவாகுது அது. இதே டிரான்ஸ்ஃபார்மர் வச்சு கொடுக்கணும் அப்படின்னா வந்து டிரான்ஸ்ஃபார்மருடைய கெப்பாசிட்டியை பொறுத்து, உதாரணத்துக்கு ஒரு 16 kV 25 kV transformer வைக்கிறாங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 2.5 லட்சத்துல இருந்து அதிகபட்சம் 10 லட்சம் 20 லட்சம் வரைக்கும் டிரான்ஸ்ஃபார்மர் கெப்பாசிட்டியும் அந்த நம்ம கம்பம் கம்பியை பொறுத்து அது மாறுபடுது. ஸோ இதனால வந்து அரசுக்கு இப்போ ஒரு 50,000 சர்வீஸ் அறிவிக்கிறாங்கன்னா அரசுக்கு வந்து கோடி கணக்குல 500 கோடியில இருந்து 1000 கோடிக்கு மேல வந்து இந்த தளவாட பொருட்களுக்கு மட்டுமே ஆகும். இது இல்லாம நிறைய செலவுகள் அதுல இருக்கு. ஸோ இதனாலதான் வந்து அரசு தரப்புல இருந்து அதுக்கான நிதி ஒதுக்கி அதுக்கான மானியம் வந்து அரசுக்கு கிடைச்சி கொடுக்கறதுக்கான காலதாமதம் ஆகுது. ஸோ நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருக்கிறது எப்போ மின் இணைப்பு கிடைக்கும், எப்போ இவ்வளவு நாள் காலதாமதம் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறீங்க. அதுக்கான காரணம் அதுதான். அரசு வந்து எப்பவுமே வந்து தங்களுக்கு கொடுக்கப்படுற நிதியிலிருந்து அவங்க வந்து எடுத்து செஞ்சுட்டே தான் இருக்கிறாங்க. ஒவ்வொரு சர்வீஸும் கொடுக்கறதுக்கு இவ்வளவு செலவாகுதுங்கிறத உங்களுக்கு நான் பகிர்ந்துக்கிட்டேன். ஸோ மின் இணைப்பை பொறுத்த மட்டும் கொடுத்தது உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். இப்போ வரும் காலங்களில் மின் இணைப்பு கொடுக்கப்படுறது 2024-25 பினான்சியல் இயரை பார்த்துக்கிட்டீங்கன்னா 50,000 மின் இணைப்பு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு சட்டசபையில வந்து அறிவிச்சிட்டாங்க. ஸோ இது எப்போ கன்வெர்ட் ஆகுனா ஏப்ரல் மாசம் தான் கன்வெர்ட் ஆகி உங்களுக்கு ஜீவோ வரும். அதுக்கப்புறமேட்டுக்கு தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் வந்து பிபிஏ கன்வெர்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு தான் மாவட்ட வாரியா நமக்கு எவ்வளவு மின் இணைப்பு கொடுக்க போறோம், என்னென்ன ஸ்கீம்ல மின் இணைப்பு கொடுக்க போறாங்க, யார் யாருக்கு வரும் அப்படிங்கிறது நமக்கு வந்து பேர் வாரியாவே கிடைக்கிறதுக்கு போயிடும். அப்படி கிடைச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு உங்களுக்கு முழு தகவலையும் நான் பகிர்ந்துக்கிறேன். இப்போ வந்து நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க நினைச்சது என்னன்னா, எவ்வளவு மின் இணைப்பு கொடுத்துருக்காங்கன்ற விஷயத்தையும் சொல்லிட்டேன், கட் ஆஃப் டேட்டுமே சொல்லிட்டேன், எவ்வளவு மின் இணைப்பு கொடுக்க போறாங்கன்னு சொல்லிட்டேன். ஏன் இந்த வீடியோவை நான் பதிவு பண்றேன் அப்படின்னா, நிறைய பேர் தொடர்ந்து வந்து எவ்வளவு மின் இணைப்பு கொடுத்துட்டு இருக்காங்க, எனக்கு ஏன் இந்த மின் இணைப்பு வரல, ஏன் காலதாமதமாக அப்படின்னு கேட்டுட்டே இருந்தீங்க. அவர்களுக்கு வந்து பதிலளிக்கும் வகையிலும் புதியதாக இந்த வீடியோ பாக்குறவங்களுக்கு வந்து இலவச விவசாய மின் இணைப்புனா என்ன, இலவச விவசாய மின் இணைப்பு தமிழ்நாடு மின்சார வாரியத்துல தமிழ்நாட்டில் எப்படி செயல்படுது, யார் யாருக்கெல்லாம் அது கிடைக்குது அப்படின்ற மாதிரி. ஸோ இது வந்து எல்லா விவசாயிகளும் அனுபவிக்கிற வகையில தான் இது வந்து உருவாக்கப்பட்டிருக்குது. ஸோ இது இல்லாம கலைஞர் திட்டம்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு. இந்த கலைஞர் திட்டத்தை பொறுத்த மட்டும் அந்த ரொம்ப ஏழ்மையான SC ST விவசாயிகள் வந்து இதுல வந்து பதிவு பண்ணி மின் இணைப்பு பெற்று வாங்கிக்கலாம். ஸோ இது வந்து இப்ப புதுசா இந்த திமுக அரசு கொண்டு வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு இந்த திட்டம் கொண்டு வந்திருக்கிறாங்க. இது நிறைய பேருக்கு தெரியல, நிறைய பேர் இது என்கிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க. இது சம்பந்தமா நான் புது வீடியோ ஒன்று அப்லோட் பண்றேன். இது வந்து எப்படி அப்ளை பண்றது, இது வந்து எவ்வளவு சீக்கிரம் கிடைக்கும், இது எவ்வளவு சீனியாரிட்டி மெயின்டைன் பண்றாங்க அப்படிங்கிறத டேட்டா வச்சுட்டு உங்களுக்கு நான் ஃபுல் வீடியோவே இன்னொரு வீடியோவை நான் அதை கன்வெர்ட் பண்ணி போடுறேன். ஸோ இந்த விஷயம் தான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினைச்ச நண்பர்களே. இன்னொரு வீடியோல சந்திக்கிற வரைக்கும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளோட கூட இருந்து சப்போர்ட் பண்ற எல்லா நண்பர்களுக்கும் நன்றி.
இந்த சேனல் இருக்கிறத திரும்பியும் சொல்கிறேன், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நிறைய பேருக்கு இது வந்து பயனளிக்கும் வகையில் இருக்கும். நம்மளும் நிறைய வீடியோஸ் அவங்க கேட்குற சந்தேகங்கள் அடிப்படையில் போட முடியும், உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ நன்றி நண்பர்களே, இன்னொரு வீடியோவில் தொடர்ந்து இதை பற்றி பேசுவோம். Thank you நண்பர்களே. நிறைய பேசுவோம், நிறைய கற்போம்.